சைடு ஸ்டாண்டு எடுத்து விடாம போறோம். வீட்டை மாதிரி வர்றவரு பாய் ஸ்டாண்ட் எடுத்து விடுங்க பாய், எடுத்து விட்டு ரொம்ப தேங்க்ஸுங்க சொல்றோமா இல்லையா? அதை கூட சொல்லாம போறாதான் அநாகரிகமான ஒருத்தனம். ஆனா அவர் நம்மள ஒரு விபத்து ஏற்படாம ஒரு கஷ்டம் ஏற்படாம காப்பாத்துற மாதிரியான ஒரு செய்தியை நமக்கு தகவல் மூலமாக சொல்லி என்ன செய்யறாரு, நம்மளை காப்பாத்துறாரு. அப்ப அதற்கு thanks அப்படின்னு சொல்ற மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இடத்துல யா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் உனக்கே புகழ் அனைத்தும் அல்லாஹ். சாப்பிட்டுட்டு நன்றி செலுத்துறோம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம், அப்படிதானே? ரசூலோட துஆல அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்தாமனா சத்தானா வஜஅல்னா மின ஷாக்கிரீன், வஜஅல்னா மின ஷாக்கிரீன். அங்க வார்த்தையே அதுதான். ரசூலா துஆ கேக்குறாங்க, யா அல்லாஹ் எனக்கு உண்ண கொடுத்து பருவ கொடுத்து உனக்கே புகழ் அனைத்தும் என்னை நன்றியாளர்கள் வந்து ஆக்கியிருப்பான், நான் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டேன். அதுக்கு அர்த்தம் அதுதான். அப்போ நன்றி செலுத்துறதுனா ஏதோ ஒரு பெரிய நோன்பு வைக்கிறது, அதுக்குன்னு எக்ஸ்ட்ரா சில அமல்களை செய்யறது, இதெல்லாம் அதிகப்படியான அல்லாஹ்வை நெருங்குவதற்கு செய்யக்கூடிய ஒரு செயல். ஆனால் நம்மை போன்ற சாதா சீதா மக்கள் அட்லீஸ்ட் இந்த அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற வார்த்தையாவது என்ன செய்யுங்க, சொல்லி பழகி அந்த நன்றி உள்ள கூட்டத்தில் சேர்ந்துக்கோங்கன்னு சொல்லுது குர்ஆன். அப்ப இந்த ஹதீஸின் வாயிலாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி இதுதான். நான் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னேன் அல்லவா, அது சாதாரண வார்த்தை அல்ல. அது அல்லாஹ்வை ஆயிரக்கணக்கான முறை நன்றி செலுத்தி சொல்லும் வார்த்தைகளின் அர்த்தங்களை உள்ளடக்கிய ஒரு வார்த்தை தான் அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அப்ப ஆக மொத்தத்துல நம்முடைய குணத்துல சொல்லுவாங்க, யாரு மக்களுக்கு மத்தியிலே நன்றி செலுத்தாதவர்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு மத்தியில் நன்றி செலுத்துபவர்களாக ஆக முடியாதுங்கிறாங்க. மக்களின் மூலமாக சில உபகாரங்கள் கிடைக்கும் பொழுது அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அல்லாஹ் எனக்கு இதை கொடுத்தானே சொல்றது. ஆனா மக்களுக்கு எப்படி நன்றி செலுத்துறது? நமக்கு ஒரு உபகாரம் செய்யறாங்க, ஒரு உதவி செய்யறாங்க, அப்ப அவர்களுக்காக நாம் துஆ செய்வது, அவர்களுக்காக ஜஸாக்கல்லாஹ், உங்களுக்கு அல்லாஹ் இதுக்குண்டான கூலியை தருவானாக. உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக, பரவாயில்ல நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணோம், நமக்காண்டு துவா செய்யறாரு. துவாங்கிற இன்னைக்கு சாதாரண விஷயம் அல்ல, அது ஈஸியான ஒரு செய்தியும் அல்ல. சும்மா துவா செய்யுங்க துவா செய்யுங்க நம்ம ஒண்ணு வாய் வார்த்தைக்காக நம்ம சொல்லல. அவருடைய துவாவை அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொண்டார் என்று சொன்னால் அதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். அப்ப ஒருவருடைய உதவியை பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நாம் அவருக்கு செய்ய வேண்டிய பதிலுபகாரம் என்னவென்று சொன்னால் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கஸீரா ஃபித் தாரைன், இவர் உலகத்தில் அல்லாஹ் உங்களுக்கு அதிகமான நற்கூலியை தருவானாக. எவ்வளவு பெரிய வார்த்தை! இப்படியெல்லாம் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுது. அப்ப அல்லாஹ் நமக்கு அப்படி என்ன ஸ்பெஷலா நமக்கு தந்துட்டு அவனுக்கு நன்றி செலுத்துறதுக்கு ஒரு சிலர் நினைக்கிறாங்க, அல்லாஹ் நமக்கு என்ன தரல, கொஞ்சம் அப்படியே ஜிஹெச் பக்கமும் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் பக்கமும் ஒரு நாள் போய் அங்க இருக்கக்கூடிய நோயாளிகளை ஒரு விசிட்.